இது வந்து நான் இங்கே வாங்கியிருக்க மில்லுங்க இது. இது வந்து எல்லாத்தையும் ஈஸியாக பவுட்ரு பண்ணிடும். இதில் வந்து இது வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு பண்ணோம். நான் இதை வந்து ஈபேல வாங்கினேன். நோ, it's not product, இது ப்ரொமோஷன்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ஈபேல வாங்கினேன். இது வந்து அமேசான்லேயும் கிடைக்குது. இந்தியாவிலலாம் கவலையே இல்லை உங்களுக்கு. ப்ரெஸ்டீஜ், ப்ரீமியர், ப்ரீத்தி அப்படி சொல்லிட்டு மெனி பிராண்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு பவுடரிங் மில் வந்து நல்லா பெருசாகவே கொடுக்குறாங்க. So you don't have to worry. எனக்கு வந்து அது கிடையாது. அதனால் வந்து இது மாதிரி இங்கே ஆன்லைனில் நான் வாங்கினேன். எனக்கு இந்த மில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா ஸ்பைசஸும் அரைக்க உதவுது. அதுக்கப்புறமா வந்து அரிசியெல்லாம் அரைச்சிருவேன் இதில் ஈஸியாக. ஈர அரிசி எல்லாமே அரைச்சிருவேன். இது வந்து வீட்டை கூட அரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட் பிரெட் வந்து ஹோல் வீட் வாங்கி பண்ணோன்னா இதுலேயே நம்ம வந்து போட்டு அரைச்சிடலாம்.